அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிக்விக் பாலசிங்கம். இன்றைய நாள் உலகமெல்லாம் வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு துக்க நாள். காரணம், இன்றுதான் நள்ளிரவு நேரத்திலே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கேரளாவில் உள்ள இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் தாலுகாவில் உள்ள பெட்டிமுடியிலே ஒரு வரிசை வீடு, ஆங்கிலத்தில் சொன்னால் லயன்ஸ், தமிழ் தோட்ட தொழிலாளர்கள் ஒரு எழுபது பேர் என்ன செஞ்சாங்க, அடித்து வரப்பட்ட அந்த வெள்ளம், கொஞ்சம் நிலச்சரிவு எல்லாத்துலேயும் சிக்கி ஒரு எழுபது பேர் மண்ணுக்குள் புதைந்து போனார்கள். ஒரு கோர விபத்து, ஒரு லயன்ஸ் அடித்து செல்லப்பட்டுருச்சு. இருபது ஆண்டுகளாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம் இந்த கேரளா அரசாங்கத்திற்கு. நூத்தி பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு அந்த லயன்ஸ் வீடு கட்டப்பட்டு, அந்த வீடுகளை ஒன்று மாற்றி கொடுக்க வேண்டும், அல்ல என்று சொன்னால் அதற்கு ஒரு மாற்றி ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். காதுல கேட்கல கேரளாவில் யாரும். நம்பூதிரிபாட்டு காலத்திலிருந்து அந்த கோரிக்கை இருக்கு. நம்பூதிரிபாட்டு காலத்திலிருந்து எத்தனை கம்யூனிஸ்ட் முதலமைச்சர்கள், எத்தனை காங்கிரஸ் முதலமைச்சர்கள், முற்போக்கு பேசக்கூடிய ஆட்கள் வாழக்கூடிய நாடு. எழுபது பேர் மரணித்து போயிட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் தேடுதல் வேட்டை நடக்கு. மண்ணுக்குள் புதைந்து கிடந்தவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? பிணங்களாக அள்ளினார்கள். ஒரு கொடுந்துயரமாக இந்த தேயிலை தோட்ட சரித்திரத்திலே பதிவு செய்யப்பட்டது. என்ன விஷயம்னு கேட்டா, மறுநாள், இன்றைக்கு பெட்டிமுடி விபத்து, மறுநாள் கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய கரிப்பூர் விமான நிலையத்திலே ஒரு விபத்து நடக்கிறது. துபாயிலிருந்து கோழிக்கோடு வந்த விமானம் என்ன செய்து, ரன்வேல ஓடும்போது ஒரு விபத்து ஏற்பட்டு பைலட் உட்பட பத்தொன்பது பேர் அந்த இடத்திலே இறந்து போனார்கள். மீதி இருக்கக்கூடிய அந்த பயணிகள் சிறிய பெரிய காயங்களோடு உயிர் தப்பினார்கள். அரசாங்கம் என்ன செய்து, இங்கே ஒரு விபத்து நடந்திருக்கிறது, அந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள் மண்ணுக்குள் போய்விட்டார்கள். இவன் வெளிநாட்டுக்கு உழைத்து கொடுத்து விட்டு அங்கிருந்து துபாயிலிருந்து வரக்கூடிய ஆள்கள் ஒரு பத்தொன்பது பேர் இறந்து போயிருக்கு. மரணம் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதே பினராயி விஜயனுடைய அரசாங்கம், தோழருடைய அரசாங்கம் என்ன செய்து, கரிப்பூர் விமான நிலைய விபத்திலே இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தது. பெட்டிமுடியிலே இறந்த தமிழ் தோட்ட தொழிலாளிகளுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தது. என்ன நியாயம் இருக்கா இதுல? மரணத்தில் நீங்கள் இனத்தை பார்க்கிறீர்களா? பார்த்தார் தோழர் பினராயி பார்த்தார். எப்படி பத்து லட்சம் அள்ளி கொடுத்தீங்க? துபாய்க்கு உழைச்சு கொடுத்துட்டு வந்தவங்களுக்கு, உள்ளூருக்கு உழைச்சு உன்னுடைய வரி வருமானத்தை உயர்த்துவதற்காக உழைத்த தமிழ் தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு நீங்கள் கொடுத்தது ஐந்து லட்சம். பதில் இருக்கா? உள்ளூர் கம்யூனிஸ்டுகள்கிட்ட, தோழர்கள்ட்ட பதில் இருக்கா? தோழர் சண்முகம், தோழர் முத்தரசன், தோழர் சு வெங்கடேசன், பதில் இருக்கா? இல்ல, உங்ககிட்ட பதில் இல்ல. என்ன, ஏன் ஒரு சாவுல நீங்க எதுக்கு நீங்க பிரிச்சு பாக்குறீங்க இனத்தை? நீங்க ஒரு கம்யூனிஸ்ட், சர்வதேசம் பேசக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் நீங்க, அதனாலதான் கேள்வி கேட்கிறோம்.
அதனாலதான் கேள்வி கேட்கிறோம். முதலாளி முதலாளி கட்சிக்கு பண்ணா நான் கேட்க மாட்டோம். நீங்க தான் சொல்றீங்க நாங்கள் சர்வதேசியம் பேசக்கூடியவர்கள். குடு பார்ப்போம், பத்து லட்சம் கொடுக்கல. மத்திய அரசாங்கம் என்ன கொடுத்தது? ஆழ்ந்த இரங்கல் போட்டுட்டு அப்படியே கதையை மூடி விட்டாங்க. ஆனால் வயநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே மரித்து போன தேயிலை தோட்ட தொழிலாளிகளுக்கு மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சா? மூணு லட்சம் கொடுத்தார்கள். மேப்பாடியிலே மேப்பாடியில் நடந்த அந்த நிலச்சரிவிலே சிக்கி காட்டாற்று வெள்ளத்திலே எழுநூறு பேர் அடித்து செல்லப்பட்டார்கள் வயநாடு மாவட்டத்திலே வைத்திரி தாலுகாவிலே. அங்கே என்ன கொடுத்துச்சு மத்திய அரசாங்கம்? மூணு லட்சம் கொடுத்துச்சு. ஆனா பெட்டி முடிக்கு கொடுக்கல, கொடுக்கல. இது எந்த வகையிலே நியாயம் சொல்லுங்க தோழர்களே? இது எந்த வகையிலே நியாயம்? நாங்க மனுஷன் இல்லையா சொல்லுங்க? நூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் நாங்க அங்க போய் உழைக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த காடுகளை செப்பனிட்டு நாங்கள் அங்கே எங்களுடைய அந்த கொடு வனத்திலே யானைகளுக்கும் சிறுத்தைகளுக்கும் கரடிகளுக்கும் மத்தியிலே எங்களுடைய வாழ்க்கை எத்தனை வருஷமா ஓடிட்டு இருக்கு? கிட்டத்தட்ட ஒன்றரை நூற்றாண்டை நாங்கள் நெருங்க போகிறோம். எங்களை எப்படி பார்க்குறீங்க நீங்க? நாலாந்தர குடிமக்களாக பார்க்க போய்தான் எங்களுக்கு அஞ்சு லட்சம், கோழிக்கோடு கரிப்பூர் விமான நிலைய விபத்திலே இறந்தவர்களுக்கு பத்து லட்சம். மத்திய அரசாங்கம் ஒன்றும் கொடுக்கல. யார் பேசுறது? தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே மணி, இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் தகுதி இழப்பு செய்யப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ராஜா. பேசுங்க பாப்போம், கேளுங்க பார்க்கலாம். தோழர் பினராயிட்டு இது நியாயமானு கேளுங்க. அப்போ மலையாள நாட்டில் இறந்து போன மலையாளிகளுக்கு ஒரு நியாயம், மலையாள நாட்டில் இறந்து போன தமிழர்களுக்கு ஒரு நியாயம். அப்படித்தானே தோழர் பினராயி விஜயன் அவர்களே? அப்படித்தான். அதான் உண்மை, அதான் உண்மை. கேள்வி கேளுங்க பாப்போம். இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் நீ கேளு பாப்போம், கேரளாவை பார்த்து இது தப்புன்னு சொல்லு பாப்போம். நீ வருஷம் அஞ்சாயி போச்சு, வருஷம் அஞ்சாயி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் இல்ல. தமிழ்நாடு அரசாங்கம் மூணு லட்சம் கொடுத்துச்சு, முறைப்படி கொடுக்கப்படவில்லை, கொடுக்கப்படலை. கேரளா கவர்மெண்ட் என்ன செய்யறாங்க? இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த நிதியை முழுமையாக பிரித்து கொடுக்கவில்லை, கொடுக்கல. இங்க வந்தா திராவிடர் மாடல் அரசு, கேரளா அரசு, நாங்க ரெண்டு பேரும் தோழர்கள், கட்டி பிடிக்கிறது என்ன, இங்க மாநாடு நடத்துறது என்ன, இங்க கும்மாளம் போடுறது என்ன? ஆனால் நீதி என்பது உங்களிடத்தில் இல்லை தோழர் பினராயி விஜயன் அவர்களே. நீதி இல்லாத ஒரு அரசாங்கத்தை நீங்கள் எத்தனை வருஷமா நடத்தியிருக்கீங்க? ஒன்பது வருஷமா நடத்தியிருக்கீங்க.